Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தின் முதல் நாள் ஜெப நாள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலே நாம் யாவரும் மறுபடியும் இயேசுவின் நாமத்தினாலே இணையும் பாக்கியத்தை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் தினமும் சுக பலத்தோட குடும்பத்தோடு இருப்பதே அற்புதம். வாக்கு நிறைவேறாமல் இருக்கலாம், ஆனால் வாக்கு கொடுத்தவர் நம்மை விட்டு நீங்காமல் அதை நிறைவேற்றவே இருக்கிறார் என்பதில் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நமக்குள்ளே ஒரு கிராட்டிடியூட், ஒரு உறவை நாம் வளர்த்து கொள்வது அவசியம். அது நமக்கு நல்லது. நம்முடைய மாமிசம் சுயம் என்னவெல்லாம் இதுவரை எதிர்பார்த்தும் ஜெபித்தும் நடக்கவில்லை என்பதை பட்டியலிட்டு காட்டிக்கொண்டே இருக்கும். அது அப்படித்தான் இருக்கட்டும். நாம் உடனே உஷாராகிவிட வேண்டும். நாம் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நாம் இருந்த இடத்திலேயே அதே இடத்திலேயே நாம் இல்லை. இதற்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆவியானவர் நம்மை உருவாக்கி வருகிறார். இதை நாம் உணர்ந்திருத்தல் அவசியம். இந்த உருவாக்குதல் என்பது நாம் அந்த பூமியிலே வாழும் கடைசி வினாடி வரை அது இருக்கும். நிறைய நல்ல மாற்றங்கள் நம்முடைய பெர்செப்ஷன் அற்புதமாக மாறி வருகிறது. இதற்கு நம்மையே நாம் பாராட்டி கொள்ள வேண்டும். வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்றவர் ரெண்டு ராஜாக்கள் மூணு பதினேழு நிச்சயம் செய்வார். நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது, ஆனால் நாம் ஒன்று செய்ய வேண்டும். ஆம், என் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும். அது எப்படியோ எனக்கு தெரியாது. ஆண்டவர் அதை நீ காற்றையும் காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய் என்று சொல்லிவிட்டார். ஏன்னா இப்படித்தான் வரும் என்று நீ எதிர்பார்க்காதே. நான் எப்படியும் செய்வேன். சோர்ஸை பற்றி எனக்கு கவலை இல்லை, எங்கள் அப்பா தான் எனக்கு சோர்ஸ் என்பதற்கு நம்மை கொண்டு வர இவ்வளவு காலம் தேவைப்பட்டிருக்கிறார். இன்னும் நம்ம காலத்தை வீணாக்கக்கூடாது. நாம் விசுவாசிப்பதில், விசுவாசத்தை காட்டுவதில், அறிக்கை செய்து அதிலே நிலைத்திருப்பதில் சோர்ந்து போய்விடவே கூடாது. சோர்வு வரும். எனக்கு ஒன்று புரியவில்லை, புலப்படவும் இல்லை. ஆனால் எல்லாம் புரிந்தவர், அனந்த ஞானம் கொண்டவர் என்னுடனே இருக்கிறார், என்னை வழி நடத்துவார் என்று இதுவரை பெற்ற நன்மைகளுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டு, காலத்தாலும் மறைக்க முடியாத, மறுக்க முடியாத அவரது வாக்கை தூக்கி பிடித்து கொண்டு அவரை தேடுவதில் ஆர்வம் கொண்டு நடந்தால் போதும். இது நாம் செய்ய வேண்டும். இது நம்முடைய பங்கு. இதைத்தான் எதிர்பார்க்கிறார். இதை செய்ய முடியாதபடிக்கு ஏகப்பட்ட தொந்தரவுகள் வரும் என்பதை நீங்கள் புரிய வேண்டும். அது வந்தால் என்னை பாதிக்காது, நான் மேற்கொள்ளுவேன் என்ற உறுதி உங்களுக்கு இருக்க வேண்டும். அதுதானே அவர் கிருபை காலந்தோறும் கொடுக்கிறார். நாம் அவரை மகிமைப்படுத்துவதில் ஆர்வமாக இருக்க வேண்டும். எப்படி மகிமைப்படுத்துவது? ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்.
தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்கிறார். சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூணு. ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்பது பகிரங்கமாக யாவரும் பார்த்து பிரமிக்கும் வகையில் ஆசீர்வதிப்பேன் என்பதாகும். யோசுவா மூணு ஏழு படித்துக் கொள்ளுங்கள். தடை எங்கே இருக்கிறது தெரியாது நமக்கு, அது எப்படி நீக்குவது தெரியாது நமக்கு. இவைகளை கர்த்தர் அற்புதமாய் செய்து முடிப்பார். அது அவருடைய வேலை. நம் பாதையில் கற்கள் முள் வேண்டாதவைகள் இருந்தால் அவற்றை ஆவியானவர் உணர்த்துவார். அதை நாம் தான் நீக்க வேண்டும். இதற்கு கிருபை உண்டு. அவரை தேடுவதில் ஆர்வம், நன்றி செலுத்துதல், அவருடைய நேரத்திற்கு காத்திருக்குதல், இவற்றை கர்த்தர் கவனிக்கிறாருங்க. இதற்கு நமக்கு மகிமை உண்டு, கனம் உண்டு. மூன்று வல்லமையான காரியங்களை நம் கையில் எடுக்க வேண்டும். ஒன்று அன்பு, லவ். இரண்டாவது ஜெபம், பிரேயர். அடுத்து மன்னித்தல், உடனடியாக ஃபர்கிவ்னஸ். இதில் நாம் கவனமாக இருந்தால், ஆர்வத்தோடு செய்தால் பரலோகமே நமக்கு கையெட்டி கொண்டு சேவை செய்யுமுங்க. இதை நாம் செய்வோம். ஆனால் என்னன்னா கன்சிஸ்டன்சி இருப்பதில்லை, தொடர்ந்து செய்ய வேண்டும். முதலில் செய்ததற்கு ஏதாவது ஒரு ரிவார்டு, ஒரு மோட்டிவேஷன் இருந்தால் பரவாயில்லை என்று நம் மாமிசம் தூண்டும். ஆனால் அது நமக்கு இப்படி செய்வது நமது சிலாக்கியம். வந்தால் வரட்டும், கிடைத்தால் நல்லது, கிடைக்காவிட்டால் அதை விட நல்லது என்று இருக்க வேண்டும். இதைத்தான் கர்த்தர் சித்தம் நம்மை பற்றி கொண்டுள்ளார். வாருங்கள், ஒருமனம் பெற்று பெற்றுக்கொள்வோம் என்ற நிச்சயத்தோடு நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, நீங்கள் செய்ய வேண்டியவைகளை நாங்கள் நினைப்பூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாங்கள் செய்ய வேண்டியவைகளுக்கு ஆவியான நினைப்பூட்டுவாராக, உதவி செய்வாராக. ஆவிக்குரிய முதிர்ச்சி, ஆவிக்குரிய வளர்ச்சி, ஆவிக்குரிய வாழ்வு இவற்றில் தேறினவர்களாக இருக்க நாங்கள் விரும்புகிறோம். அனுகிரகம் செய்வீராக. துன்பங்கள் உண்டாக நீங்கள் பிள்ளைகளை பெறவில்லை என்பது உடைய வாக்கு இருக்கிறது. பிள்ளைகள் நேர்த்தியாக தெய்வ பயத்தோட வளர காரியங்கள் செய்ய கிருபை வேண்டும். வாலிப பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தருவீராக. பிசாசின் பார்வை எங்கள் பிள்ளைகள் மீது படாமல் காத்துக்கொள்வீராக. எத்தனையோ காலமாக விடாமல் நம்பிக்கையோடு ஜெபித்து வரும் நீண்ட கால ஜெபங்களுக்கு இந்த மாதம் ஒரு விடிவு பிறக்கட்டும் அப்பா. கடன் என்ற சாபம் பங்காளர் குடும்பத்தில் இருக்கவே கூடாது. ஒரு ஃபினான்ஸ் பிரேக் த்ரூ உண்டாகட்டும். நிறைவை கட்டளையிடுவீராக. ஞானமாய் குடும்பத்தை நடத்த, உறவுகளை கையாள, கொடுக்கப்பட்ட வேலையில் கவனமாக நீர் பார்க்கிறீர் என்ற உணர்வோடு செய்ய கிருபை தாரும். நிலங்கள் வாங்குதல், விற்றல், புதிதாக தொழில் தொடங்குதல், இதில் அபரிவிதமான லாபத்தை உண்டாக்கி தருவீராக. சுபகாரியங்கள் தடையின்றி நடக்க உதவி செய்வீராக. திருமணத்துக்கு காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை தந்தருளுவீராக, காட்டுவீராக. பிறந்த நாள் திருமண நாள் காணும் அன்பர்களை விசேஷத்த நன்மையினால் நிரப்புவீராக. ஆமை, நிரப்புகிற தேவன்.
வீண் செலவுகளை தவிர்த்து மீதம் எடுக்கும் பாக்கியம் உண்டாகட்டும். நோய் வியாதி படுக்கையில் படுத்திருப்பதிலிருந்து முற்றிலும் விடுதலை உண்டாகட்டும் இயேசுவே நாமத்தில். குடும்பங்களில் சமாதானம், கணவன் மனைவி நல்ல உறவு, மகிழ்ச்சி நிரந்தரமாகட்டும். உங்க அன்பிலே வேரூன்றி இருக்க பலன் தாரும். சகல துதி கன மகிமை உமக்கே அப்பா, இயேசுவே நாமத்தில் பிதாவே. தினமும் இயேசு பங்காளர்கள் யாவரையும் பேர் பேராக வாழ்த்தி ஆசீர்வதித்து கிருபையின் பொற்கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன். காத்துக்கொள்ளும், உயர்த்தும், உருவாக்கும், சாட்சியாக வையும் தகப்பனே. இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் வாக்கானது சங்கீதம் நூற்றி மூணு ஏழு. அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். அப்படி இந்த மாதம் நீர் தெரிய பண்ண போறதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் நாங்கள் தெரிந்து கொள்வதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, இவ்வாறு நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பின் ராஜகோகிலம். ஆமேன். ஹல்லேலூயா.